அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா panchagavya vilakku, அதாவது பணப்புழக்கத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய panchagavya vilakku பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பஞ்சகவ்ய விளக்கால் நமக்கு என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்க போகுதுங்கிற பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தீய சக்திகள் நம்மை விட்டு அகலவும் நன்மைகள் நடைபெறவும் தோஷ நிவர்த்திக்காகவும் நாம் ஹோமங்கள் செய்கிறோங்க. நன்மை நடைபெற காரிய சித்தியாக பல பூஜைகள், பரிகாரங்கள், தோஷ நிவர்த்திகள் செய்கிறோம். ஆனால் உண்மையில் பூஜை ஹோமங்கள் செய்வதன் நோக்கம் பஞ்சபூதங்களின் அருள் கிடைக்கவும் கடவுளின் ஆசீர்வாதம் கிடைக்கவும் தாங்க. ஆறு மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது வருடத்திற்கு ஒரு முறையோ ஹோமங்கள் செய்வது குடும்ப வாழ்க்கைக்கு மிகவும் நன்மையை கொடுக்குதுங்க. வீட்டில் இருக்கும் துன்பங்கள், கஷ்டங்கள், கண் திருஷ்டிகள், மன கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து வளமான வாழ்வை ஹோமங்களின் மூலம் பெறலாங்க. ஹோமம் என்றாலே அதிகமானவங்க வீடுகளில் செய்வது கணபதி ஹோமம் மட்டும்தாங்க. மற்ற ஹோமங்கள் பொதுவாக ஆலயங்களில் மட்டுமே நடத்தப்படுவது வழக்கங்க. ஹோமங்களில் மிக முக்கியமானதும் அதிக சக்தி வாய்ந்ததாகவும் சொல்லப்படுவது மூன்று ஹோமங்கள் தாங்க. ஒன்று கணபதி ஹோமம், ரெண்டு நவக்கிரக ஹோமம், மூணு சத்ரு சம்ஹார ஹோமம் ஆகியனவாகுங்க. ஆனால் வீட்டில் ஹோமம் செய்வதற்கு இணையான பலன்களை கொடுக்கக்கூடியது பஞ்சகவ்ய விளக்குங்க. வீட்டில் பஞ்சகவ்ய விளக்கில் தீபம் ஏற்றும் போது அதிலிருந்து வரும் புகையின் வாசம் ஹோமத்தில் இருந்து வரும் வாசத்திற்கு நிகரானதாக இருக்குங்க. பஞ்சகவ்ய விளக்கிலிருந்து வரும் புகை வீடு முழுவதும் பரவ செய்து வீட்டில் இருக்கும் எல்லா எதிர்மறை ஆற்றல்களையும் வெளியேற்றி பணப்புழக்கத்தை அதிகரிக்க செய்யுங்க. பஞ்சகவ்ய விளக்கானது பசுவில் இருந்து கிடைக்கும் பால், நெய், கோமியம், தயிர், சாணம் ஆகிய ஐந்து பொருட்களுடன் சில மூலிகைகள் சேர்த்து செய்யப்படுதுங்க. பசு மாட்டில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் வாசம் செய்வதாக ஐதீகங்க. அதுவும் பால், நெய், தயிர் போன்றவற்றில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக கருதப்படுதுங்க. அடுத்து பஞ்சகவ்ய விளக்கை எப்படி ஏற்றலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. பஞ்சகவ்ய விளக்கை அரச இலை, செம்பருத்தி இலை, வாழை இலை அல்லது வெற்றிலை இதில் ஏதேனும் ஒரு இலையின் மேல் வைக்கணும். பின்பு நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டுங்க. சாதாரணமாகவே நெய் ஊற்றி தாமரை தண்டு திரியில விளக்கேற்றுவது செல்வத்தை பெருக்கும் என்பது ஐதீகங்க. பஞ்சகவ்ய விளக்குல விளக்கின் திரி எரிந்த பின்பு விளக்கும் சேர்ந்து எரிய ஆரம்பிக்கும்.
விளக்கு எரிந்த பின்பு கிடைக்கும் சாம்பல் தெய்வீக விபூதிக்கு சமமானதாக கருதப்படுதுங்க. இந்த திருநீரை பூசிக்கொள்வதால் நன்மைகள் ஏற்படுங்க. அடுத்து இந்த பஞ்சகவ்ய விளக்கை எப்பொழுதெல்லாம் ஏற்றலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. பஞ்சகவ்ய விளக்கை கிருத்திகை, அமாவாசை, பௌர்ணமி போன்ற சிறப்பான நாட்களில் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் ஏற்றுவதால் கோ பூஜை மற்றும் லட்சுமி நாராயண பூஜை செய்ததற்கும் ஹோமம் நடத்துவதற்கும் சமமாக கருதப்படுதுங்க. மேலும் இந்த பஞ்சகவ்ய விளக்கை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் ஏற்றலாங்க. வீட்டில் கன்றுடன் கூடிய பசுவின் படம் அல்லது கோமாதா படத்தின் முன்பு இந்த விளக்கை ஏற்றி வழிபடலாங்க. அடுத்து இந்த பஞ்சகவ்ய விளக்கால் என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை அடியோடு வெளியேற்றி சண்டை சச்சரவுகளை நீக்கும் தன்மை கொண்டது இந்த பஞ்சகவ்ய விளக்குங்க. நேர்மறை ஆற்றல்களை வீடு முழுக்க நிரப்பச் செய்யும் ஒரு அற்புதமான விளக்கு தான் இந்த பஞ்சகவ்ய விளக்குங்க. மேலும் வீடு முழுக்க லட்சுமி கடாட்சம் நிறைய செய்யக்கூடிய ஒரு அற்புத விளக்குங்க. மேலும் கடன் பிரச்சனைகள் குறைந்து வீட்டில் செல்வம் நிறைந்திருக்குங்க. கண் திருஷ்டி, நோய் தொந்தரவுகள், சுவாச கோளாறுகள் ஆகியவற்றை பஞ்சகவ்ய விளக்கில் இருந்து வெளிப்படும் விளக்கின் மூலம் நடக்குதுங்க. பஞ்சகவ்ய விளக்கானது பால், தயிர், நெய், கோமியம், சாணம் இவைகளால் மட்டும் செய்யப்பட்டதுங்க. உங்களால் முடிந்தால் இந்த பொருட்களை எல்லாம் வீட்டில் வாங்கி வைத்து பிசைந்து விளக்கு வடிவில் தயாரித்து காய வைத்து ஏற்றி வைத்து கொள்ளலாங்க. முடியாதவங்க நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் பஞ்சகவ்ய விளக்கை மொத்தமாக வாங்கி வீட்டில் வைத்து கொள்ளலாங்க. நம்மக்கிட்டையும் பஞ்சகவ்ய விளக்கு ஸ்டாக் இருக்குதுங்க. உங்களுக்கு வேணும்னா பஞ்சகவ்ய விளக்கை ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாங்க. வருகின்ற புத்தாண்டை முன்னிட்டு பஞ்சகவ்ய விளக்குக்கு பல ஆஃபர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த பஞ்சகவ்ய விளக்கை வாங்கிக்கலாங்க. மேலும் இந்த ஒரு பஞ்சகவ்ய விளக்கானது ஒரு பாக்ஸ் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. மேலும் நீங்கள் ஐந்து பாக்ஸ் வாங்கினீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா தொடர்பு கொண்டு இந்த பாக்ஸை வாங்கிக்கோங்க. காலை மாலை இரு வேளைகள்லையும் இந்த பஞ்சகவ்ய விளக்கை ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அன்று வீட்டை துடைத்து சுத்தப்படுத்தி விட்டு வீட்டில் ஏதாவது ஒரு பகுதியை தேர்ந்தெடுத்து கொள்ளலாங்க. கூடத்தின் நடுப்பகுதியாக இருந்தாலும் சரி, அங்கு சிறிது பன்னீர் தெளித்து நன்றாக துடைத்துவிட்டு அரிசி மாவில் கோலம் போட்டு காவி தீட்டி ஒரு தாம்பூலத்தின் மேல் பஞ்சகவ்ய விளக்கை வைத்து கட்டாயம் நெய் தான் ஊற்ற வேண்டுங்க. திரி போட்டு ஏற்றிவிட வேண்டும். தீபம் மட்டும் எரிந்த பின்பு அணைத்து விடக்கூடாதுங்க. தீபத்தோடு சேர்ந்து அந்த பஞ்சகவ்ய விளக்கும் ஹோமம் போல் எரிந்து சாம்பலாகும் வரை அதை அப்படியே விட்டுவிட வேண்டுங்க. எரிந்த சாம்பலை தினம்தோறும் நெற்றியில் இட்டுக்கொள்வது நல்ல பலனை தருங்க. இந்த ஹோமத்தை வாரந்தோறும் வெள்ளிக்கிழமையில செய்வதில் எந்த தவறும் கிடையாதுங்க.
இதற்கு பெரிய செலவு ஆகாதுங்க. வேலை பளுவும் சுலபந்தாங்க. இந்த ஹோமமானது லட்சுமி நாராயண பூஜை செய்ததற்கு சமமாக சாஸ்திரத்திலேயே கூறப்பட்டிருக்குதுங்க. இந்த தீபத்தை ஏற்றிய பின்பு ஏதாவது ஒரு பிரசாதம் செய்து இறைவனுக்கு நெய்வேத்தியமாக படைத்து குழந்தைகளுக்கு பிரசாதமாக விநியோகம் செய்யலாங்க. யாகம் செய்த புண்ணியத்தை பரிபூர்ணமாக அடைய அன்னதானமும் சேர்ந்திருந்தால் நல்ல பலனை தருங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கை ஒரு தடவை வாங்கி வீட்டில் ஏற்றி வழிபாடு செஞ்சு பாருங்க. மகாலட்சுமியின் பரிபூர்ண ஆசீர்வாதம் உடனடியாக கிடைத்து விடுங்க. ஒரு முறை ஏற்றி பாருங்கள், நினைத்த காரியம் உடனே நடக்கக்கூடிய ஒரு அற்புத விளக்கு இந்த பஞ்சகவ்ய விளக்குங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கை ஏற்றிய பின்பு பலனை அடுத்த நாளோ அல்லது அதற்கு அடுத்த நாள் வரை காத்திருந்து தான் அடைய வேண்டும் என்ற எந்த அவசியமும் கிடையாதுங்க. இந்த விளக்கை ஏற்ற வேண்டும் என்று உங்கள் மனதில் நீங்கள் முடிவு செய்து விட்டாலே உங்களுக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது என்று தாங்க அர்த்தம். மகாலட்சுமிக்கு அவ்வளவு விருப்பமான மகாலட்சுமி அம்சத்தை பொருந்திய மகாலட்சுமியை குடிகொண்டிருக்கிற கூடிய அப்பேற்பட்ட அந்த விளக்கு பஞ்சகவ்ய விளக்குங்க. இந்த விளக்கு நம் வீட்டிற்குள் வந்தாலே மகாலட்சுமி வந்தது போலதாங்க அர்த்தம். இந்த விளக்கை ஏற்றினால் வீட்டில் ஒரு யாகம் வளர்த்த பலனை நாம் முழுமையாக பெற முடியுங்க. ஒரு சிறிய பித்தளை தட்டின் மேல் இந்த விளக்கை வைத்துவிட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றி திரி போட்டு விளக்காக இதை நீங்கள் ஏற்றும் போது விளக்கு திரி சிறிது நேரம் எரியுங்க. அதே சமயம் சிறிது நேரத்தில் இந்த விளக்கு கூடவே சேர்ந்து தீப்பிடித்து எரிந்து கொள்ளுங்க. அந்த விளக்கு முழுவதும் எரியும் போது ஒரு விதமான புகை வெளிவரும் அல்லவா, அந்த புகையை கொண்டு போய் அப்படியே உங்களுடைய வீடு முழுவதும் காண்பியுங்க. வீட்டில் இருக்கும் பீடை விலகுங்க. கெட்ட சக்திகள் வீட்டை விட்டு வெளியேறி விடுங்க. மகாலட்சுமியின் அம்சம் வீட்டில் நிறைவாக அமருங்க. முயற்சி செய்து பாருங்கள். பஞ்சகவ்ய விளக்கு பூஜை முறை வீட்டில் மன நிம்மதியை, சந்தோஷத்தை, சுபிட்சத்தை, லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும் என்பதில் ஒரு துளி அளவு கூட சந்தேகமே கிடையாதுங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கு எரிந்து முடிந்த சாம்பல் இருக்கும் அல்லவா, அந்த சாம்பலை டப்பாவில் போட்டு தினமும் நெற்றியில் விபூதி போல பூசிக்கொண்டாலும் நமக்கு நிறைய நல்லது நடக்குங்க. ஏதோ ஒரு பண கஷ்டம், கடன் வாங்க போறீங்க அல்லது கடன் கொடுக்க போறீங்க, அந்த பண பரிவர்த்தனை சரியாக நடக்க வேண்டும் என்றாலும் இந்த சாம்பலை நெற்றியில் இட்டு கொண்டு போங்க. மகாலட்சுமி உங்கள் கடனை துணையாக வருவாள். குடும்பத்தில் நல்லதே நடக்கும் என்ற இந்த கருத்தோடு இந்த பதிவினை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். வருகின்ற புத்தாண்டை முன்னிட்டு நம்ம உற்சாகம் ப்ராடக்ட்ஸில் பஞ்சகவ்ய விளக்குக்கு ஆஃபர் விட்டுருக்காங்க. முன்பு நானூறு ரூபாய்க்கு விற்றுக்கொண்ட பஞ்சகவ்ய விளக்கு இப்பொழுது ஒரு பாக்ஸ் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு குறைத்து விற்கப்படுது. இதில் ஸ்டாக் மிக கம்மியாகவே இருக்குது. உங்களுக்கு வேணும்னா புத்தாண்டுக்குள்ளே இந்த பஞ்சகவ்ய விளக்கை நீங்கள் ஆர்டர் செஞ்சு வாங்கிக்கலாங்க.
மேலும் நீங்கள் அஞ்சு பாக்ஸ் வாங்கினீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கும் தரப்படுது. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த பஞ்சகவ்ய விளக்கை நீங்கள் வாங்கிக்கோங்க. இதுவரைக்கும் பஞ்சகவ்ய விளக்கு பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நன்றி.